om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது உனக்கு எந்த அளவுக்கு பணம் தேவைப்படுதோ அதை மனசுல நினச்சிக்கிட்டு இந்த பண மூட்டையை தொட்டு விட்டாய்தானே. நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயம் நாளைக்கே உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த murugan நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீ பயப்படாம அடுத்த அடியை எடுத்து வை. கண்டிப்பா நீ நினைச்சது உன் வாழ்க்கையில நடக்கும். உன் மன சுமையை எல்லாம் என்கிட்ட சொல்லிவிட்ட நீ இனி எதுக்கும் கவலைப்படாத அளவுக்கு உனக்கு தேவையான அனைத்தையும் நானே உன் கைகளில் வந்து ஒப்படைச்சிடுறேன். இனி எப்போதும் நீ தங்கம் போல ஜொலிக்க போகிறாய். உனக்கான ராஜயோக வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. எது வந்தாலும் என் துணையோடு உன்னால சமாளிக்க முடியும். நீ தைரியமாக இருந்தீனா இந்த murugan உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருந்து நிச்சயம் வெற்றியை தரும். இப்போது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. உன் மனம் மகிழக்கூடிய வகையில எல்லாவற்றையும் நல்லபடியாக உனக்கு நான் நடத்தி தர்றேன். நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் கிடைத்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயம் நானே வா நாரி வாரி வழங்க போறேன். உனக்கு முன்னால இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு இனி எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்வமே. இப்போது உனக்கு நல்ல காலம் பிறந்துட்டதால இனி உனக்கான ராஜயோக வாழ்க்கையாக உன் வாழ்க்கை மாறும். இனி எல்லா வகையிலும் நீ பிரகாசிக்கும்படியும் ஜொலிக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். சந்தோஷமான செய்தியை நீ வெகு விரைவாக கேட்க போற. உன் கடன்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்வதற்கான நேரம் வந்துருச்சு. சில விஷயங்களை நான் என்னதான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாகவே கொடுப்பேன். என்னை நம்புற உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். உன் பண பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பேன். நீயே எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கும். உன் வாழ்க்கையில நீ ஒரு புது அத்தியாயத்துல அடி எடுத்து வைக்க போற. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எதை யோசிச்சும் கவலைப்படாத. நீயே எதிர்பாராத அளவுக்கு உனக்கான ஆசீர்வாதத்தை பிரம்மாண்டமாக உன் கைகளை ஒப்படைக்கிறேன். இந்த திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசிச்சுட்டு போனாலே உன்னை வாட்டி வதைக்கும் துன்பங்களும் உன் பண தேவைகளும் சீக்கிரமே சரியாயிடுமேன் செல்வமே. இப்போது உனக்கு நல்ல நேரம் கூடி வந்ததால இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில செல்வங்கள் வந்து சேரும்படி செய்ய போறேன். என் அருளால உனக்கு நிறைவான நல்ல நன்மைகளை நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் நல்லதையே நினைச்சுக்கிட்டு முன்னேறு.
எல்லா கஷ்டங்களும் இப்போதைக்கு தற்காலிகமானதுதான். இதையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்து உன்னை உயர்த்துவேன். உன் முயற்சி நிச்சயம் உனக்கான வெற்றியை தரும். உன் நேர்மையும் நிச்சயம் உன்னை காப்பாற்றும் என் செல்வமே. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷ நாளாக மகிழ்ச்சி நாளாக இருக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். உன் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். சவால்கள் வந்தாலும் அதை தாண்டி நான் உனக்கு வலிமையை கொடுப்பேன். உன் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாகும். உன் திறமையின் மூலமாக நீ உயர்ந்த நிலையை அடைவாய் என் செல்வமே. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த murugan செய்ய போறேன். இனி அடுத்தடுத்து என் திருவருளால உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்க போகுது. உனக்காக யாருமில்லை, நீ தான் நினச்சிக்கிட்டு இருக்கே தவிர நான் எப்போதும் உன் கூடவே உன் பக்கத்திலே தான் இருக்கேன். உன் கைகளை பிடிச்சி உன்னை வழி நடத்தி உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். நீ எதிர்பார்த்த நல்ல காலமும் இப்போது வந்துருச்சு என் செல்வமே. உன் வாழ்க்கையில அமைதியும் செழிப்பும் ஆனந்தமும் பொங்கி பெருகி வழியும்படி இந்த murugan செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறப்போற நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சிடறேன். உன் கடன்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து இனி ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழும்படி நான் செய்ய போறேன். நீ எதிர்கொள்கிற சோதனைகள் எல்லாமே உன்னை வலிமையாக்குவதற்காக நான் கொடுத்தேன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உன் உழைப்பை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் மனசை சீராக்கி அமைதிப்படுத்தி உன் கனவுகள் அனைத்தையும் நான் நனவாக்கி கொடுக்கிறேன். நானே உனக்கு துணையாக வழிகாட்டியாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லுவேன். உன் சிரிப்பை மீண்டும் உன் முகத்துல வரவழைக்கிறேன். உன் இதயத்துல அமைதி பொங்கும்படியும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பி வழியும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். எல்லாமே என் கட்டுப்பாட்டில் இருக்கதால நீ எதுக்கும் கவலைப்படாம நிம்மதியா இரு. உன் வாழ்க்கை பாதை நிச்சயம் சரியாகும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நல்ல காலமும் நல்ல நேரமும் உன் வாழ்க்கையில வரப்போகுது. உன் உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும்படி இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். வெற்றியும் அமைதியும் செல்வச் செழிப்பும் உன் வாழ்க்கையில வரும்படி நான் செய்றேன். உன் நம்பிக்கைதான் உனக்கான வலிமையை கொடுக்கும் என் செல்வமே. இனி எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுத்து உனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி நான் செய்றேன். வெற்றி வெகு சீக்கிரமா உன்னை தேடி வரும். உன் கடன் பிரச்சனையையும் கஷ்டத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. என் அருள் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நீ வெற்றியை பெறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே.
என் அருளால் உன்னை அணைத்து பாதுகாத்து உனக்கான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். நீ எல்லாவற்றிலும் ஜெயிக்க போற. உனக்கு நல்லதே நடக்க போகுதுன்றதை முதல்ல நீ நம்பு. எப்போதும் நீ தைரியமாக இருந்தாதான் நான் உனக்கான நல்லதை சீக்கிரமா நடத்தி கொடுக்க முடியும். நம்பிக்கையோட நீ முன்னேறி போகும்போது வெற்றி வெகு சீக்கிரம் உன்னை தேடி வந்துடும். இனி எல்லா வகையிலும் எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படியும் உன் வீட்டில் சந்தோஷம் நிலைக்கும்படியும் நான் செய்ய போறேன். தாமதமானாலும் தரமான வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். என்னை நம்பும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கை பாதையை வெற்றி பாதையாக ஆக்கி காட்டுறேன். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு நொடியும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். சில நேரங்கள்ல நீயே கீழே விழுந்தாலும் கவலைப்பட தேவையில்லை என் செல்வமே. உன்னை உயரமாக எழுப்பி தயாராக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு இருந்தா நிச்சயம் நல்ல வெற்றி உன் பக்கம் வந்து சேரும். என் அருள் உன்னை தாங்கி வழிநடத்த தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் மறைத்து உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல பலன்களை நான் கொடுக்க போறேன். எல்லா நாளும் இனி நீ மகிழ்ச்சியாக வாழும்படி நான் செய்கிறேன். கடன் சுமைகளும் கஷ்டங்களும் துயரங்களும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை தானே தேடுற. கண்டிப்பா உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்றதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ என்னிடம் வேண்டி கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்ததையும் கூட உன் கைகளில் ஒப்படைக்க தான் நான் வந்திருக்கேன். இனி உன்னுடைய ஒவ்வொரு பயணத்திலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன். உன் லட்சியத்தை நீ அடைவதற்காக நான் உனக்கு வழிகாட்டுறேன். எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. இனிமே உன் வீட்டில் குழந்தை பாக்கிய தடையோ திருமண தடையோ இருக்காது. கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையில சந்தோஷமான துணையோட குழந்தையோட மக்கள் மற்றும் சகல செல்வங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சியாக வாழும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இந்த நேரத்துல உனக்கு எதிராக இருக்கும் தடைகளும் கூட நொறுங்கி போகும். நீ மகிழ்ச்சியாக மனநிறைவோட நிம்மதியாக வாழும்படி இந்த murugan அனைத்தையும் உனக்கு செஞ்சு தரப்போறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதை நினைச்சும் வருத்தப்படாம நேர்மறையான எண்ணங்களை உன் மனசுல வச்சுக்கோ. நீ எதிர்பார்த்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைப்பதற்கான காலம் வந்துருச்சு. உன் குழப்பங்கள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு மன தெளிவை உண்டாக்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி வாழ்க்கையாக நான் மாற்ற போறேன். இனி எல்லாமே உன்னை சுற்றி நல்ல விதமாக நடக்கும். எல்லா திசைகளிலிருந்து உனக்கு நல்ல செய்திகள் மட்டுமே வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்ய போறேன். உன்னை தொன்று தொட்டு தொடர்ந்த துயரங்கள் அனைத்தும் இன்னையோட உன்னை விட்டு விலகி போக போகுது. நீ விரும்பிய வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே.
உன் எதிர்காலம் வசந்த காலமாக மாறும்படி இந்த murugan அருள் செய்கிறேன். இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் நிச்சயம் உன்னை வெற்றி பாதைக்கு தான் கூட்டிட்டு போகும். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்க விடமாட்டேன். உன் வாழ்க்கைய நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டதானே, இனிமே உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல எல்லாவற்றையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். சோதனைகள் வருதேன்னு நினச்சி கவலைப்படாத. சோதனைகள் தான் உன் வாழ்க்கையில உறுதித்தன்மையை அதிகரிக்கும். அதனால எதுக்கும் கலங்காம நீ துணிவோட தைரியமா இரு. அனைத்தையும் நானே உனக்கு நல்லபடியா அமைத்தி அமைச்சு தர்றேன். உனக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு உன் குடும்பத்துல சந்தோஷமும் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி இந்த murugan செய்ய போறேன். எல்லையற்ற வளமான எதிர்காலம் உன் கண்ணுக்கு முன்னால காத்துக்கிட்டு இருக்கு. நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான எல்லா நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பும் உனக்கு மன உறுதியை கொடுத்து என் அருளால உன் வாழ்வில் வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் கூட நான் தரப்போறேன். எல்லா துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி வெற்றியை உனக்கானதாக ஆக்கி தருவேன் என் செல்வமே. நீ செய்யும் செயல்களை நம்பிக்கையோட செய். எதுக்காகவும் பயப்படாத. நீ செய்யும் விஷயங்கள்ல தெளிவு இருக்கும்போது என் அருளால நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும், மலரும். நீ கேட்ட வரத்தையே நான் உனக்கு பரிசாக கொடுக்க போறேன். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழத் தயாராகு. வெற்றி நிச்சயம் வெகு சீக்கிரமாக உன்னை தேடி வரும். சில நன்மைகள் உனக்கு தாமதமாக வந்தாலும் அதை தரமானதாக உன் கைகளை ஒப்படைப்பேன். நானே தேர்ந்தெடுத்த என் செல்ல பிள்ளையான உனக்கு இனி எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நான் செய்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காம தைரியமாறு. என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்கலைன்னு நினச்சிதானே இத்தனை நாளா நீ கவலைப்பட்டு கலங்கிட்டு இருந்த. இப்போது என்ன நடந்தாலும் அதை உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய். நீ நினைப்பதை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. எதுக்காகவும் கவலைப்படாத. உயர்வான ஒன்று மிகச் சிறப்பாக உன் வாழ்க்கையில வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. உனக்கான அழகான தருணங்கள் உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அதன் மூலமா உனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது.
உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும்னு நம்பு. நீ எதை நினச்சி கண்ணீர் வடிச்சியோ அதையே உனக்கு ஆறுதலாக நான் மாற்றி காட்டுறேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை அனைத்தையும் திரும்ப பெறுவாய். நம்பிக்கை இழக்காம இருந்தாலே எல்லாமே உனக்கு நல்லபடியா நன்மையா நடந்து முடியும். தடங்கல்களை நினைச்சு வருந்தவோ துயரப்படவோ வேண்டாம். எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துறேன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். எது வேணும்னு என்கிட்ட கேட்டியோ அது அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேருமே.